இறைவனுடைய ரெப்ரசன்டேட்டிவா, இறைவனுடைய பரிபூரண அருளா நமக்கு வர்றது விபூதி. விபூதியை வந்து சாதாரணமாலாம் நம்ம வீட்டில் வச்சுக்க கூடாது. ஏன் விபூதி தராங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம நிறைய கோயிலுக்கு போறாங்க, விபூதி கொடுக்குறாங்க, வாங்கி எதுக்கு வைக்கிறோம்னே நிறைய பேருக்கு தெரியல. பூதி அப்படின்னா செல்வம்னு அர்த்தம். விபூதி அப்படின்னா அதுக்கு மிஞ்சின செல்வம் எதுவும் கிடையாதுன்னு அர்த்தம். தலையெழுத்தை எது அழிக்கும்னா முருகனுடைய பேரை சொல்லி நெத்தி நிறைய விபூதி வைக்கும் போது அந்த மோசமான தலையெழுத்து அழிக்கப்படும். இன்னைக்கு நான் சிவனை உணர்ந்து விட்டேன் அப்படின்னா எனக்கு அடுத்த பிறவி கிடையாது, அடுத்த குலம் எனக்கு ஒண்ணு கிடையாது. வேல்மாறல் சொல்ல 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 நமக்குள்ள வேல் வந்து இருக்கக்கூடிய ஆற்றலை உணர முடியும். அந்த வேல்மாறல் படிச்சு அந்த விபூதியை ஒரு தீர்த்தத்துல கலந்து வீட்டுல தெளிச்சோம் அப்படின்னா வீட்டுக்குள்ள நம்ம அந்த பாசிட்டிவ் அந்த எனர்ஜியை அந்த உள்ளுக்குள்ள அந்த முருகனுடைய ஆற்றலை உணர முடியும். இப்போ முருகனுடைய அருள் வேணும்னா நிச்சயமா விபூதி வைக்கணும். நகைக்கல்ல வைக்கக்கூடாது, நெத்தி நிறைய வைங்க. இந்த காலகட்டத்தில் அதாவது எல்லா வழிபாடுமே முருகனுக்கு ரொம்ப உகந்தது தான். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய தற்போதைய காலகட்டத்துக்கு உகந்ததா, கை மேல பலன் தரக்கூடியதா, நான் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் மட்டும் இல்லாமல் நிறைய பக்தருடைய வாழ்க்கையிலையும் மாறுதலை ஏற்படுத்தியது மூணு வழிபாடுங்க. ஒன்று வந்து வேல் வழிபாடு, இன்னொன்று வந்து விபூதி வழிபாடு, மூன்றாவது காவடி வழிபாடு. இது மூணு கூடையுமே பாராயணம் பண்றதுக்கு சில திருப்புகழ் கந்தராலங்காரம்லாம் இருக்கு. இது கூடயே முக்கியமா சொல்லணும்னா இது மூணு தான்: வேல் வழிபாடு, காவடி வழிபாடு, விபூதி வழிபாடு.
நம்ம விபூதி வழிபாடு பற்றி பார்க்கலாம். விபூதி வழிபாடு அப்படின்னா இப்போ நாளொன்றுக்கும் நம்ம ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஏதோ ஒரு ஆண்டவரை வந்து வழிபடுறோம், அவங்க வந்து விபூதி தர்றாங்க, அதை வந்து அணிஞ்சுக்கிறோம். இதில் என்ன ஸ்பெஷல்?
இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன் விபூதி தராங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம நிறைய கோயிலுக்கு போறாங்க, விபூதி கொடுக்குறாங்க, வாங்கி எதுக்கு வைக்கிறோம்னே நிறைய பேருக்கு தெரியல. பூதி அப்படின்னா செல்வம்னு அர்த்தம். விபூதி அப்படின்னா அதுக்கு மிஞ்சின செல்வம் எதுவும் கிடையாதுன்னு அர்த்தம். அப்ப இங்க செல்வம்னு எது சொல்றோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையை டெய்லி ரொட்டீனை நம்ம படக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் காரணம் என்னன்னு சொல்றாங்கன்னா நம்ம கர்ம வினைன்னு சொல்றாங்க. இந்த கர்மாவை தீர்க்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமா வந்து அனுபவிச்சுதான் தீர்க்கணும். அதனாலதான் கணியன் பூங்குன்றார் தீதும் நன்றும் பிறதரவாரா அப்படின்னார். அப்ப எதுக்கு வழிபாடு பண்ணணும்? இதுல என்னன்னா இந்த கர்ம வினையை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது, அந்த அனுபவிக்கிறது எந்த விதத்தில் அனுபவிக்கிறோம். உதாரணத்துக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா இன்னைக்கு நான் வந்து பட்னி கிடக்கணுங்கிறது என்னுடைய கர்மால எழுதியிருக்கு. சப்போஸ் நான் வந்து கையில காசு இல்லாம, இல்லை ஹோட்டல் கிடையாம, எதுவுமே சமைக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு அனுபவிச்சுன்னா அந்த பசி என்னை கொன்றும், அந்த வலி தாங்க முடியாது. இதுவே நான் வந்து முருகனுக்கு விரதம் இருக்கிறேன்னு நான் பட்னி இருந்தேன்னா எனக்கு அது தெரியாது. ஒரே விதி தான், ஆனா அதை மாத்த அதை அனுபவிக்கக்கூடிய விதியை வழிபாடு பண்ணும், முருகன் மேல வைக்கிற பக்தி பண்ணும், அந்த அருளை நமக்கு கொடுக்கறது தான் விபூதி. அதனாலதான் ஒவ்வொரு கோயிலும் இறைவனுடைய ரெப்ரசன்டேட்டிவா, இறைவனுடைய பரிபூரண அருளா நமக்கு வர்றது விபூதி. விபூதியை வந்து சாதாரணமாலாம் நம்ம வீட்டுல வச்சுக்க கூடாது. அது வைக்கிறதுக்கு ஒரு முறை இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய சமயத்துல விபூதி வைக்கிறோம் பாருங்க, அதுவே சுவாமியினுடைய விக்கிரகத்துக்கு சமமா பாவிக்கணும். ஒரு கோயில்ல இருந்து விபூதி வாங்குறோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து முக்காவாசி சொல்றதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உண்மையாமே சொல்லணும்னா தொண்ணூத்தஞ்சு சதவீத விபூதிகள் கலப்படமான விபூதி. அப்போ உண்மையான விபூதின்னு என்னன்னா, இன்னைக்கு நிறைய அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு முருகனுடைய அருளால நிறைய நல்ல விபூதிகளும் இன்னைக்கு நம்மளுக்கு கிடைக்குது. அந்த நல்ல விபூதியை வாங்கி சுவாமிகிட்ட வச்சு சுவாமி திருமேனியில பட்டு வந்ததுன்னா அதனுடைய ஆற்றல் சொல்ல முடியாத அளவுக்கு அபரிவிதமானது. அதனாலதான் ஒவ்வொரு கோவில்லையும் விபூதி வந்து அபிஷேகம் பண்ணி அந்த விபூதி தான் நம்மளுக்கு பிரசாதமா கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது நெத்தி நிறைய அதை வச்சுக்கணும். இந்த நகைக்கண்ணில் தொட்டு வைக்கிறதோ இல்லை ஒத்தவரில் தொட்டு வைக்கிறதோ வந்து நம்ம சமயத்துல சொல்லப்படலை. வைக்கும் போதே நெத்தி நிறைய வச்சுக்கணும். அப்படி வைக்க வைக்க என்ன ஆகும் அப்படின்னா, என்னுடைய பல பேட்டியில சொல்லியிருக்கேன், எனக்கு மோசமான தலையெழுத்து சார், மோசமான தலையெழுத்து சார், என் என் எதிரி கூடி இப்படியெல்லாம் வரக்கூடாதுன்னு நினை. அந்த தலையெழுத்தை எது அழிக்கும்னா முருகனுடைய பேரை சொல்லி நெத்தி நிறைய விபூதி வைக்கும்போது அந்த மோசமான தலையெழுத்து அழிக்கப்படும். இது எத்தனையோ அடியார்களுடைய வாழ்க்கை சாட்சி.
சார், இப்போ விபூதி வழிபாடை பத்தி நீங்க சொல்றப்ப ஒரு வே- ஒரு சிலர் வந்து கையில வந்து வாங்குவாங்க கோயில்ல. ஆனா வந்து சிவன் சொத்து, அதை வந்து வீட்டுல எடுத்துட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தூண்கள்ல தட்டி வைக்கிற பழக்கம் இருக்கு. அது தகுந்ததா?
ஆமா, அந்த காலத்துல மன்னர்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து தூணை கட்டி வச்சுட்டு போனாங்க. நம்ம ஆளுங்க அவனால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு போறான். எங்க விபூதி பஞ்சாமிரதம் வாங்கி தடவி வச்சுட்டு போறது. ஏன்னா நம்ம அவனுடைய பிறவிக்கு என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு போறான். விபூதி வாங்கணும் அப்படின்னா சிவன் சொத்துன்னா எதை சொன்னாங்க? சிவன் சொத்து குலநாசம்னா என்னன்னா, குலநாசம்னா என்னன்னா பிறவி இல்லைன்னு அர்த்தம். அந்த குலநாசம்னா அழிஞ்சு போறது கிடையாது. இன்னைக்கு நான் சிவனை உணர்ந்து விட்டேன் அப்படின்னா எனக்கு அடுத்த பிறவி கிடையாது, அடுத்த குலம் எனக்கு ஒண்ணு கிடையாது. எப்போ ஒருத்தன் சிவனுடைய சொத்தாக மாறுறானோ, எப்போ ஒருத்தன் சிவன் வந்து சிவன் சொத்துனா சிவன் வெளியில உள்ள இருக்கிறார், உள்ள இருக்கக்கூடிய சிவத்தை உணர்ந்தவனுக்கு அடுத்த பிறவி கிடையாது. அதான் சிவன் சொத்து குலநாசம். இது ஒரு பொருள். ரெண்டாவது பொருள் என்னன்னா, சிவ எந்த காரணத்தை கொண்டும் சிவன் சொத்து மட்டும் இல்ல, கோயில்ல எந்த காரணத்தை கொண்டும் கோயிலினுடைய பொருளையோ கோயிலினுடைய சொத்தையோ ஒருத்தர் அனுபவிக்க கூடாது. அது இன்னைக்கு நீங்க என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எது போட்டாலும் கவர்மெண்ட் எதுனாலுமே இறைவனுடைய சொத்து இறைவனுக்கு தான். அது நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தலாம். விபூதி வாங்கிட்டு வந்தோம்னா தாராளமா வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும். அங்கேயே கொட்டிட்டு போறோம்னா என்ன அர்த்தம்னா, சிவபெருமான் பார்ப்பார், ஓ இவனுக்கு நான் விபூதி கொடுத்தே இவன் கொட்டிட்டு போறான்னா அவரும் வீட்டுக்கு வர மாட்டார். தாராளமா விபூதி வீட்டுக்கு எடுத்துட்டு போனா வீட்டுல எடுத்துட்டு போய் சேகரிச்சு வச்சுக்கலாம்.
இப்போ முருகருக்கு வந்து விபூதி வழிபாடு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதுல வந்து முருகருக்கு வந்து அபிஷேகமாக நம்ம வந்து கோயில்களுக்கு விபூதி பே பாக்கெட்டாவோ இல்ல பெரிய லெவல்ல வாங்கி கொடுக்கறது எந்த அளவுக்கு பலன் தரும்?
ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் என் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில உணர்ந்து நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா வீடு நல்லா கோட்டை மாதிரி பங்களா மாதிரி வச்சிருப்பான், ஆனா உள்ள ஒருத்தனும் சிரிக்க மாட்டான், உருன்னே இருப்பாங்க. தொடர்ந்து இருக்கும், திருப்ப திருப்ப ஹாஸ்பிட்டல் போற மாதிரி இருக்கும். எல்லாம் நல்லா இருக்கு சார், வீட்டுக்குள்ள ஏதோ ஒன்று புடிபட மாட்டேங்குது அப்படின்னு இந்த மாதிரி இருக்கவங்க தொடர்ந்து வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கு, காரணம் இல்லாமல் இருக்கு, இதெல்லாம் ஏதோ ஒரு ரீசன் இருக்கு. அந்த ரீசன் வந்து அதை போக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாசம் வரக்கூடிய சஷ்டி திதி, அதாவது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு திதி பிரதம் ரொம்ப முக்கியமா இருக்கும், ஒரு நட்சத்திரம் ரொம்ப முக்கியமா இருக்கும். இந்த திதியும் நட்சத்திர வழிபாடு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது எப்படி சார் சக்தி வாய்ந்தது அப்படின்னா, அது நம்பிக்கை சார்ந்ததல்ல, இது விஞ்ஞான பூர்வமானது. இந்த முருகனுக்கு ரொம்ப உகந்த திதி எதுன்னா சஷ்டி திதி. ஒவ்வொரு மாசம் வளர் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியாகவும் இருக்கலாம், தேய்பிறை சஷ்டியாகவும் இருக்கலாம். இந்த ஒரு சஷ்டி அன்னைக்கு முருகனுக்கு பசுஞ்சான விபூதி, சுத்தமான பசுஞ்சான விபூதியை வாங்கிட்டு வந்து முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த விபூதியை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு ஒவ்வொரு நாளும் வேல் மாறல் படிக்கணும். வேல் மாறல்னு ஒரு மகா மந்திரம் இருக்கு. அது எப்படின்னா, வேல்மாறல் சொல்ல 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 நமக்குள்ள வேல் வந்து இருக்கக்கூடிய ஆற்றலை உணர முடியும். எத்தனையோ அடியார்கள் இன்னைக்கு உணர்ந்துகிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு போன வாரம் கூடி எனக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு அம்மா கூப்பிடுறாங்க. வேல்மாறல் படிக்க படிக்க அவங்க அந்த வேலுக்கு நிழல்ல என்னாலே நம்ப முடியல அந்த இமேஜை, முருகனுடைய உருவம் தெரியுது அந்த வேலினுடைய நிழல்ல. வேலினுடைய நிழல் இப்படி இருக்கணும், ஆனா அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா முருகனுடைய நிழல் தெரியுது. எனக்கே ஷாக்கிங்கா இருக்கு. ஒரு சில இதெல்லாம் நம் நம்புறதுக்கு அப்பாற்பட்டதா இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜியில் எப்படி சார் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, இன்னைக்கும் சயின்ஸுக்கு ஒரு எல்லை இருக்குங்க. சயின்ஸ் நிற்கக்கூடிய இடத்துலதான் ஆன்மீகம் தொடங்கும். அப்படி அவங்க வேல்மாறல் படிக்க படிக்க உள்ளுக்குள்ள அந்த ஆற்றல் வரும். அதான் சொல்றாங்கல்ல, எப் அந்த வேல் எப்பேற்பட்ட வேலா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு. என் வாழ்க்கை எதனால் நடக்குதுன்னா என்னுடைய எண்ணங்கள்னால் நடக்குது. முழுக்க முழுக்க எண்ணத்தினாலதான் வாழ்க்கை நடக்குது. அந்த எண்ணத்தை முருகனா மாத்தணும், முருக பக்தியா மாத்தணும்னா வாழ்க்கை சிறக்கும். அதுக்கு ஆதாரமா இருக்கிறது வேல். அந்த வேல்மாறல் படிச்சு அந்த விபூதியை ஒரு தீர்த்தத்துல கலந்து வீட்டுல தெளிச்சோம் அப்படின்னா வீட்டுக்குள்ள நம்ம அந்த பாசிட்டிவ் அந்த எனர்ஜியை அந்த உள்ளுக்குள்ள அந்த முருகனுடைய ஆற்றலை உணர முடியும். ஒரு காரியத்துக்கு போறோம், வேல்மாறல் படிச்சு மு முருகனுக்கு அபிஷேகமான விபூதியை நெத்தியில வச்சுட்டு போனோம்னா அந்த காரியம், நியாயமான காரியங்கள் நிச்சயமாக கைகூடும். இதை நானே பலதடவை அனுபவிச்சிருக்கேன்.
இப்போ இறைவனிடமிருந்து கிடைக்க பெற்ற திருநூறாக இருந்தாலும் சரி, விபூதியாக இருந்தாலும் சரி, பெண்கள் அணியலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நிச்சயமா பெண்கள் மட்டும் இல்லை, எல்லா குழந்தைகளுக்கு முக்கியமான எல்லாரும் அணியணும். ஏன்னா இன்னைக்கு பாழா போன லிஸ்ட்டுன்னு ஔவையார் ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க, இதெல்லாம் வீணா போச்சு அப்படின்னு. அதுல ஔவையார் வந்து ஃபர்ஸ்ட் சொல்றது என்னன்னா, நீரில்லா நெற்றி பாழ். எடுத்துன்னே லிஸ்ட்ல போடுறாங்க. எந்தெந்த நெத்தியில விபூதி இல்லையோ அந்த நெத்தியெல்லாம் பாழா போன நெத்திங்கிறார். கிருபானந்த வாரியார் ட்ரெயின்ல போயிட்டு இருக்காரு. காலையில எந்திரிச்சோன்னே கிருபானந்த வாரியார் என்ன பண்ணுவார்னா, முருகான்னு சொல்லி, அதுவும் அருணகிரிநாதர் சொல்றார் விபூதி எப்படி வைக்கணும், ஆறுமுகம் ஆறுமுகம் ஆறுமுகம்னு ஆறு தடவை சொல்லி நெத்தியில விபூதி வைக்கணும். இந்த விபூதி கிருபானந்த வாரியார் வைக்கிறார். எதிர்த்தாப்புல நம்ம பையன் ஒருத்தன் உட்காந்துருக்கான், என்ன தாத்தா வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற மாதிரி இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு. அப்ப அந்த கிருபானந்த வாரியார் அந்த பையனை கூப்பிட்டு, எந்த வீட்டுக்கு வெள்ளை அடிப்பாங்க, குடியிருக்க வீட்டுக்கு வெள்ளை அடிப்பாங்களா இல்லை குடிச்சவத்துக்கு வெள்ளை அடிப்பாங்களா அப்படின்னு. கிருபானந்த அவன் பையன் சொல்லியிருக்கான், குடியிருக்க வீட்டுக்கு தான் வெள்ளை அடிப்பாங்க, என் மனசுல முருகன் குடியிருக்கிறான் அதனால வெள்ளை அடிக்கிறேன், உன் நெத்தி உன் வீடு குடியிருக்கிற வீடா குட்டிச்சவரா அப்படின்னு கேட்டான். அப்போ உள்ளுக்குள்ள நம்ம உடம்ப சுத்தப்படுத்துவது, மனசை சுத்தப்படுத்துவது எதுனா விபூதி தான். நெத்தி நிறைய விபூதி வைக்கும் போது நம்மளறியாம ஒரு நல்ல ஆற்றல் நமக்குள்ள இருக்கிறத பார்க்க முடியும். நான் குழந்தையிலிருந்து இப்போ வரைக்கும் நெத்தி நிறைய ஊதி வச்சு நிறைய பேர் கிண்டல் பண்ணத்தான் செய்வேன், என்ன சாமியாரா போயிட்டீங்களா அப்படியே இது போயிட்டேன். அப்போ இந்த இப்போ கிழிஞ்ச பேண்ட்டு போட்டுக்கிறாங்க, ஜல்லிக்கரண்டி மாதிரி ஷூ போட்டுக்கிறாங்க, இதையெல்லாம் பார்த்து நம்ம இது பண்ணும்போது நம்மளுடைய அடையாளம் நம்மளுடைய அடையாளம் எது அடையாளம்னா முருகன் நம்ம கூட இருக்காருங்கிற அடையாளம். இது மத அடையாளம் கிடையாது, எங்கூட முருகன் இருக்காருங்கிற நம்பிக்கைக்கு அடையாளம் விபூதி. பெண்கள் உட்பட எல்லாரும் நெத்தி நிறைய விபூதி வைக்கணும். அருணகிரிநாதர் காசி திருப்புகழ் ஒண்ணு சொல்றார், ரெண்டே விஷயம் சொல்றார். முருகன் என்னைய தடுத்து ஆட்கொள்ளாத வரைக்கும், முருகனை கும்பிடாத வரைக்கும் நான் விபூதி வைக்கல. முருகனை கும்பிட்டோம்னா முதல்ல என்ன பண்ணாரா, விபூதி கொடுத்தாராம். காசி திருப்புகழ்ல அருணகிரிநாதர் பதிவு பண்றார். இப்போ முருகனுடைய அருள் வேணும்னா நிச்சயமா விபூதி வைக்கணும். நகைக்கல்ல வைக்கக்கூடாது, நெத்தி நிறைய வைங்க. நெத்தி நிறைய வச்சுட்டு வெளியே போங்க, அவ்வளவு நல்லா இருக்கும்.
ஆனா பெண்கள் வந்து குங்குமம் வைக்கிறது தான் நம்மளுடைய மரபு, திருநூறு வைக்கக்கூடியது வந்து ஏற்புடையதல்ல அப்படிங்கிற ஒரு பேச்சு ஓடுது.
அதான் இப்போ என்னன்னா, இது வந்து நிறைய இப்போ இடையில இடையில முழுசா தெரிஞ்சுக்காம எதையாவது நம்ம வழக்கில் அப்படியே சொல்லிட்டே போறதுனால வந்த பழக்கம்தான் இதெல்லாம். பெண்கள் வந்து ஏன் குங்குமம் வைக்கிறாங்க அப்படின்னா உண்மையான காரணம் ரெண்டு இருக்கு. ஒண்ணு வந்து பெண்களுக்கு குங்கு இயற்கையாவே சூரியன்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றல் அவங்க உடம்புக்கு வேணுங்கிறதுக்காக அந்த மஞ்சள் சுண்ணாம்பு சில பொருட்கள் கலவை அவங்க உடம்புக்கு அதை கிரகிச்சு கொடுக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது, பெண்கள் இந்த நெத்தி நிறைய இந்த நெத்தியில வைக்கிற குங்குமத்துலதான் அவங்க வீட்டினுடைய மகாலட்சுமி கடாட்சமே நிறைஞ்சிருக்குங்கிறது தான் நம்மளுடைய சமயம் சொல்லுவது. லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரு அணு இது வருது என்னன்னா, சுமங்கலி பெண்கள் நெத்தி வடியில குங்குமம் வைக்க வைக்க இந்த உலகமும் அவங்க வீடும் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. பெண்களுக்கு உண்டான ஸ்பெஷாலிட்டியே குங்குமம். அதுக்குன்னு விபூதி வைக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, எப்பவுமே விபூதி வைக்கணும். குங்குமம் வந்து கணவருக்கு கணவர் தவறிவிட்டால் குங்குமம் வைக்கக்கூடாதுங்கிறது நம்மளுடைய சமயம். ஆனா விபூதி எல்லா நேரத்திலையும் வைக்கணும். ஔவையார் வச்சிருந்தாங்க, பார்வதி தேவி வச்சிருக்கிறாங்க, பார்வதி தேவி வைக்கிறாங்க, மீனாட்சி அம்மன் விபூதி வைக்கிறாங்க, அம்பாளே விபூதி வைக்கிறாங்கிறது தான். அப்ப நம்ம என்ன அர்த்தம்னா பெண்கள் கட்டாயம் விபூதி பூசணும்.